நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தீபாவளி சீட்டு நடத்தி ரூபாய் பத்து லட்சம் வரை மோசடி செய்து தலைமறைவான பெண் மீது நடவடிக்கை எடுத்து சீட்டு பணத்தை மீட்டு தரக்கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கிராம பெண்கள் மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் அம்மைய நாயக்கனூர் பகுதியை சேர்ந்தவர் வீரத்தாள். இவர் கடந்த ஆண்டு தீபாவளி சீட்டு மாதந்தோறும் முன்னூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை மாதந்தோறும் ஒரு சீட்டுக்கு வசூல் செய்து தீபாவளி மாதந்தோறும் தவணை தொகையாக ஆயிரம் ரூபாய்க்கு பனிரெண்டாயிரம் வசூல் செய்ததில் பதினைந்தாயிரம் தருவதாக வாக்குறுதி அளித்து சீட்டு நடத்தி வந்துள்ளார். அதில் அதே பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் தீபாவளி சீட்டு சேர்த்து பணம் பனிரெண்டு மாதம் கட்டியுள்ளனர். பனிரெண்டு மாதம் பணத்தை பெற்ற வீரத்தாள் திடீரென தலைமறைவாகிவிட்டார். சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான சீட்டு பணத்தை பெற்றுக்கொண்டு பொதுமக்களை ஏமாற்றிவிட்டார். தலைமறைவான பெண்ணான வீரத்தாள் மீது நடவடிக்கை எடுத்து கட்டிய பணத்தையாவது மீட்டு தருமாறு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கிராம மக்கள் மனு அளித்தனர். Twenty four news Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.
உள்ளே போய் அப்படியே திரும்பிக்கலாமா?
திரும்ப.
போதுமா? போதுமா?